அறுபது ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே போராடி இந்தியா விவசாயிகள் போராடி திட்டம் திட்டம் வெற்றி பெறுவது ரொம்ப குறைவான திட்டங்கள் மட்டும்தான் விகிதம் விரல் வெட்டு எண்ணிடலாம் இன்னைக்கு இந்தியாவில் வந்து விவசாயிகள் தாமாக முன்னெடுத்து ஒரு போராட்ட காலத்தை அமைதியான அறவழியிலே போராடி ஜனநாயக முறையிலே வெற்றி கண்டு இன்னைக்கு ஒரு திட்டத்தை முழுமைப்படுத்தி நீங்கள் விவசாய பெருமக்கள் நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாய பெருமக்களுக்கும் கூட ஒரு திட்டத்தை எப்படி போராடி வெற்றி காண்பது என்பதற்கு அத்திக்கடவு அவினாசி திட்டத்தை நான் சொன்ன முதல் வார்த்தையே அத்திக்கட வணக்கம் என்று சொன்னால் அது இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் அந்த பகுதிக்கு யார் வந்திருந்தாலும் கூட அது அத்திக்கட வணக்கம் என்றுதான் மக்களை நீங்கள் அழைப்பீர்கள் அந்த பத்தாண்டு காலம் ஒரு மிகப்பெரிய ஒரு அல சாதாரண நிலை இல்லை இன்னைக்கு ஒரு முக்கியமான மனிதர் அதை முன்னின்று நடத்தியவர் தொண்ணூத்தி ஏழு ஆண்டுல அகவையில கருமயோடியாக வாழ்ந்து மறைந்து இரநிலையில சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதருக்காக அவருடைய வாழ்க்கையெல்லாம் ஆவணப்படுத்தி ஒரு புத்தகத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம் அமலவான செட்டியார் ஐயாவுடைய பிறப்பு சாதாரண ஒரு பிறப்பு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஐயா பிறந்து அவருடைய வாழ்க்கையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண வாழ்க்கையாக ஒரு வாழ்வில்லை பாருங்க அவருக்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது இருபது ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்பது அவருக்கு இருபது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல உங்க நாடு டிரான்ஸ்போர்ட் அந்த நிறுவனத்தை ஆரம்பித்த பொழுது அவருக்கு முப்பத்தி இரண்டு வயசு படிப்படியாக நகைக்கடை நடத்துறாங்க ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட் வந்த பொழுது அதை எதிர்த்து நகைக்கடை போடுறாங்க ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள் நடக்கக்கூடிய எல்லா சுபகாரியத்திற்கும் கூட மாங்கல்யம் என்பது இங்கிருந்து தான் ஐயா செஞ்சு கொடுக்குறாங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வாழ்க்கையை பாருங்கள் இந்த பஸ் கம்பெனியை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்று காலகட்டத்தில் எஃப்சி புதுப்பிப்பதற்கு உய்மங்கள் புதுப்பிப்பதற்கு லஞ்சம் கேட்ட பொழுது அதையும் வேண்டாம் என்று நிறுத்தியவர் ஒரு காந்தியவாதி உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு காந்தியவாதி சுதந்திரம் வந்த பொழுதே இருபது ஆண்டுகள் முழுமையாக அந்த இளமை பருவத்தை எல்லாம் தாண்டி வாழ்க்கை புரிய ஆரம்பித்திருக்கக்கூடிய பருவத்தில் தன்னுடைய அறப்போராட்டத்துல நேர்மையான ஒரு குணத்துல இந்த பகுதியெல்லாம் உயர்த்தி தன்னையும் உயர்த்தி கொண்டு கடைசியில தன்னுடைய கடைசி கட்ட வாழ்க்கையில் ஒரு பெரும் போராட்டமாக அவினா சக்தி போராட்டத்தை பெருமையாக கையில் அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் படிப்பதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடையாது ஆண்டவனுடைய ஒரு கட்டளை பாருங்க போன ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐயாவுடைய வீட்டுக்கு செல்வதற்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது அவர் இறந்து பதிமூன்று நாட்கள் பதிமூன்று நாட்கள் கழித்து அவருடைய இல்லத்திற்கு சென்று ஐயாவுடைய குடும்பத்தினெல்லாம் சந்தித்து ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வந்திருந்து சரியாக ஒரு வருடம் கழித்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஐயாவுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதற்கு ஒரு பெரிய பாகியமாக நான் கருதுகின்றேன் சரியாக ஒரு பகுதியில் ஆட்டோ ரிக்ஷா வருவதற்கு காரணமாக இருந்தவங்க கரண்ட் காரணமாக இருந்தாங்க அந்த காலகட்டத்திலேயே பிளாஸ்டிக் அந்த தொழிலெல்லாம் முதன் முதலாக இங்கே கொண்டு வந்தவர் ஒரு சுகர் மில் அந்த பகுதி கொண்டு வந்து முன்னாள் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் அவர் கையில திரைப்பட நடத்தியவர் ஒரு முன்னோடி தொழில்துறையில முன்னோடி தன்னுடைய வாழ்க்கை வாழ்வதில் ஒரு முன்னோடி அறவழியில வாழ்ந்த ஒரு முன்னோடி காந்தியவாதியாக இருந்தவர் இதையெல்லாம் தாண்டி இது ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்திலிருந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வு இது இன்னைக்கு நேரத்து நான் பேசணும் நம்முடைய ஆவணங்களை பார்க்கும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்குல ஒரு ஆங்கிலேய பொறியாளர் சார் ஆர்டர் அவர் அப்பவே சொல்றாரு நீங்க பாருங்க இரண்டு நதிகள்ல மழை அதிகமாக வரும் பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது இரண்டு நதியில நொயில்ல பவானியான் நதியில வெள்ளப்பெருக்கு போகுது ஆனா மேட்டு இருக்கக்கூடிய சில இடங்கள் அது அன்னூராக இருக்கட்டும் அவிநாசியாக இருக்கட்டும் நம்பியூராக இருக்கட்டும் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு ஆங்கிலேய பொறியாளர் தான் ஆனா மேட்டு பார்க்க இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு மட்டுமே தண்ணீர் வராமல் இருக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நாம் செயல்படுத்த வேண்டும் என்று அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சென்னை மாகாணத்தினுடைய முதன்மை பொறியாளராக இருந்த ஐயா ஆரோக்கியசாமி முதலியார் அவர்கள் அப்ப அவர் மேல் தோவாணி திட்டத்தில் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றார் அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு அதாவது பவானி நதியில மலைப்பாங்கான பகுதியில ஒரு அணையை கட்டி அதிலிருந்து தண்ணியை திருப்பி கொண்டு வந்து அன்னூர் காரைமடை அவினாஷி இந்த பகுதிக்கு நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறது அவருடைய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு மிக அற்புதமான ஒரு மனிதராக இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா பாரப்ப அவர்கள் அவருடைய புதல்வன் ஐயா இருக்கிறாங்க இதை கர்மவீரன் ஐயா எடுத்துட்டு போறாங்க இதை கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய கெட்ட நேரம் காமராஜர் ஐயா தேசிய அரசியலுக்கு போன காலகட்டத்தில் அதை நாம் செயல்படுத்த முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று காலகட்டத்தில் எம் எஸ் உதயமூர்த்தி ஐயா அவர்கள் எடுக்கிறாங்க பன்னிரண்டு நாட்கள் பாத யாத்திரை நடக்குது ஈரோட்டிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னிமலையிலிருந்து காரமனை வரை வாகன பேரணி எடுக்கிறாங்க ஐயா அதையும் நாம் சரித்திரத்தை திரும்பி பார்க்கும் பொழுது ஐயாவும் அதை பத்தி பேசுறாங்க இந்த நேரத்துல இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு இந்த பகுதியில பொது வேட்பாளரை தண்ணீர் வேட்பாளர் நீங்க நிறுத்துறீங்க இரண்டாயிரத்தி ஒண்ணுல உங்களுடைய பொது வேட்பாளர் தீர்மானம் செய்கின்றார் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பது அப்பவே முப்பதாயிரத்தை தாண்டி ஒரு பெரிய வாக்குகளை பெறான் இரண்டாயிரத்தி ஆறுல மறுபடியும் ஒரு பொது எந்த கட்சி இந்த திட்டத்தை நிறைவேற்றுறீங்களோ உங்களுக்கு எங்களுடைய வாக்கு என்பதற்காக இரண்டாயிரத்தி ஆறுல மறுபடியும் ஒரு பொது வேட்பாளர் அந்த நேரத்தில் நான் சார்ந்து இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து இரண்டாயிரத்தி ஆறு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் இங்கே வேட்பாளரை நிறுத்த வேண்டும் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்னைக்கு நம்முடைய மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கிறாங்க அண்ணன் அவர்களுக்கு மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து ஒரு தேசிய கட்சி நாங்கள் வேட்பாளரை நிறுத்த மாட்டோம் என்று தேசிய பெரிய விஷயம் இதே நானும் தலைவராக இருந்திருக்கிறேன் அவர்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை சாதித்து காட்டினார்கள் இந்த அரவரின் போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது என்ன காத்திருப்பு போராட்டம் ஆயிரம் பேருக்கு மொட்டையடிச்சு போராட்டம் வாகன பேரணி கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் தீர்த்த காவடி யாத்திரை அதையும் தீர்த்தக்கூட யாத்திரை அதையும் தொடர்ந்து செய்து உச்சபட்சமாக இரண்டாயிரத்தி பதினாறுல பிப்ரவரி மாசம் எட்டாம் தேதி இந்திய மக்கள் எல்லாம் திரும்பி பார்த்தார்கள் அவினாசி பகுதியை நோக்கி அத்திக்கடவு பகுதியை இது ஒரு விவசாய பெருமக்கள் அறப்போராட்டத்தில் இப்படியும் போவாங்களாம் சாகு வரை உண்ணாவிரதம் என்பதை கையில் எடுப்பாங்களாம் பிப்ரவரி எட்டாம் தேதி ஆரம்பித்து அது எத்தனை நாட்கள் ஆனாலும் நாங்கள் காத்திருப்போம் என்று விவசாய பெருமக்கள் ஆரம்பித்த உங்களுடைய போராட்டம் அன்றைக்கிருந்து நம்முடைய முதலமைச்சர் புரட்சித்தலைவர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி பதினாறுல நிறைவில் கொண்டு வந்தாங்க ரூல் நூத்தி பத்து அதன் மூலமாக சட்டப்பேரவை அறிவித்து மூன்று கோடி இருபத்தி ஏழு லட்சத்திற்கு இந்த திட்டத்தை அத்திக்கட அவினாசி திட்டத்தை கொண்டு வருவோம் என்கின்ற உறுதி அளித்து இரண்டாயிரத்தி இருபதுல அடிக்கல் நாட்டப்பட்டு இன்னைக்கு நாம திறந்து வைத்திருக்கின்றோம் அது பின்னாடி எனக்கு பார்க்கணும் இந்த இடத்துல ஐயா அம்பலபாளன் செட்டியார் ஐயாவுடைய பங்கை நாம பார்க்கணும் ஐயா யாரெல்லாம் இருந்தாங்க கத்தையும் பார்த்தோம் ஆனால் இதற்கு ஒரு கருமயோகி தேவைப்பட்டார் இதை கையில் எடுத்து இதை கொண்டு செல்வதற்கு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அந்த கர்மயோகி நேர்மையும் நாடையும் இருக்கணும் அப்பதான் நம்பி கூட நாலு பேர் வருவாங்க ஆனால் நான்கு நாற்பதாக மாறி அது நானூறாக மாறி நான்காயிரமாக மாறி அவ்வளவு பெரிய ஒரு படையாக இது மாறி அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஐயாவை பொறுத்தவரை இந்த சரித்திரத்தை கொஞ்சம் ஆழமாக பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியம் கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விவசாயிகள் பயன்பெறுவதற்காக குளம் குட்டை நீர் நிரம்பும் திட்டம் என்கின்ற பெயர்ல திட்டத்தை ஐயா தொடங்குகிறாங்க மக்கள் தலைவர் ஐயா கருப்பையா மூப்பனார் அவர்களை ஈரோடு சந்திக்கிறாங்க அவர்கள் இந்த திட்டத்திற்கு அத்திக்கடல் அவினாசி திட்டம் என்கின்ற பெயர் வைக்கலாமே அப்படின்னு அவரும் கர்மயோகிகள் பெரிய மனிதர்கள் எல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் சேர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்குல அத்திக்கடவு அவினாசி திட்ட போராட்டங்கள் கூட்டமைப்பாக தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறுல சாகுபடி உண்ணாவிரதமாக மாறி இது மாறிச்சு இப்ப அம்பபால செத்தியாரியா அவருக்கு மிக சிறப்பாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய அவருடைய பேச்சி சுந்தரி ஆனந்த நடராஜன் அம்மா அவர்கள் சிறப்பாக அத்திக்கடவு நாயகன் என்கின்ற பெயரை அத்திக்கடவு நாயகன் இன்னைக்கு மேடையில் அந்த புத்தகத்தை இன்னைக்கு கர்மயோகிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குளம் குட்டைகளுக்கு நீர் நிரப்ப கோரும் இயக்கத்தினுடைய சேலராக இருக்கக்கூடிய ஐயா பி கே பெரியசாமி அவர்கள் பொருளாளராக இருக்கக்கூடிய ஐயா எஸ் எம் ஆர் நடராஜன் அவர்கள் இருவரும் இணைந்து என்னோடு இணைந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க ஒருங்கிணைப்பாளர் ஐயா உருக அவர்கள் ஆலோசகர்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறாங்க மிக முக்கியமாக குடும்பத்தினர் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த நிகழ்வை நடத்தி காட்ட வேண்டும் இந்த சாதாரண நிகழ்வு ஒரு பெரிய மனிதர் வாழ்ந்து மறைந்த பிறகு அவருடைய சந்தி முதல் தலைமுறை இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை எல்லாம் இணைந்து ஒட்டுமொத்தமாக இது குடும்ப நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது ஐயா கணேசன் அவர்கள் ஐயா சுப்பு அவர்கள் ஒரு தனி அத்திக்கழவு சுப்பிரமணியில விவசாய பெருமக்களுக்காக பாடுபட்டு அண்ணன் அவர்கள் சம்பத்குமார் அண்ணன் அவர்கள் அன்னூர் வெள்ளியங்கிரி அவர்கள் தங்கமுதுசாமி அவர்கள் நால்ரோடு மூர்த்தி அவர்கள் பழனிசாமி ஐயா அவர்கள் களம் சதீஷ்குமார் அவர்கள் ஆனந்தி அவர்கள் முருகூபதி அவர்கள் அவினாஷி ராமச்சந்திரன் அவர்கள் வக்கீல் ரத்தசாமி அவர்கள் சாமிநாதன் அவர்கள் நவீன் பிரபு அவர்கள் பிரபாகரன் அவர்கள் விஷ்ணு பிரபு அவர்கள் வெற்றிவேல் அவர்கள் ரமேஷ்குமார் அவர்கள் வெங்கடாச்சலம் அவர்கள் இந்த விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளாக இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர் பதினைந்து ஆண்டு காலமாக நண்பராக இருக்கக்கூடிய அண்ணன் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் என்னோடு இணைந்து இந்த விழாவிற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய எங்களுடைய அன்புக்குரிய மாவட்ட தலைவர் அண்ணன் கரு மாரிமுத்து அவரோடு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தொண்டர்கள் பகுதியினுடைய எல்லா தலைவர்கள் எல்லோரும் இணைந்து திட்டத்துக்கு வந்து வந்திருக்கின்றோம் சோ மேடையில் கூடிய எல்லா குடும்பத்தினர் குறிப்பாக ஐயாவுடைய மகனால் மகன் பஞ்சாப் கேசன் அவர்கள் சொக்கலிங்கம் அவர்கள் கார்த்திகேயன் அவர்கள் நிர்மலா அவர்கள் மீன மகள் மீனாட்சி அவர்கள் கஸ்தூரி அவர்கள் வாணி அவர்கள் கௌரி அவர்கள் பேர குழந்தைகள் நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு அற்புதமான கர்ம யோகிக்கு வாழ்ந்து மறைந்த பிறகு தொண்ணூத்தி ஏழு அகவை கடந்து வயது ஆகியிருக்கும் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் அதையெல்லாம் தொகுத்து படங்களோடு முக்கியமான ஒரு புத்தகத்தான் ஆவணப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றீர்கள் காரணம் அடுத்த கட்ட தலைமுறைக்கு தெரிய வேண்டும் இந்த திட்டம் எந்த பாதையெல்லாம் கடந்து வந்துச்சு எத்தனை பேர் கர்மயோகிகளாக வாழ்க்கையெல்லாம் இதற்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்று என்னை போன்ற இளையவர்களுக்கு தெரிய வேண்டும் அடுத்த கட்ட இளையவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இதை இருக்கிறீங்க அதனால உங்களுக்கு எங்களுடைய சந்திக்கும் அதை ஒரு ஆண்டுக்குள்ள புத்தகத்தை முடித்து அற்புதமான தலைவர்கள் எல்லாம் அழைத்து யாரெல்லாம் ஐயாவோடு பணி செய்தார்களோ அவர்களை ஞாபகம் வைத்து இந்த விழாவிற்கு நீங்கள் அழைத்து அவர்கள் முன்னால் இந்த புத்தகத்தை நீங்க வெளியிட்டு அதனால உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் ஐயா எங்கிருந்தாலும் கூட நமக்கு தெரியும் ஐயா அவர்கள் இரவடி சேர்ந்த பிறகு தன்னுடைய கண்ணை தானம் செய்தார் தன்னுடைய உடலையும் தானம் செய்தார் ரெண்டுமே அதனாலதான் ஆண்டவனுடைய பாருங்க ஐயா அவர்கள் இரவடி சேர்ந்த பிறகு சரியாக பத்து நாட்கள் கழித்து இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாட்டுல இந்த கத்தை துவக்கி சரியாக பத்து நாட்கள் கழித்து ஐயாவுடைய கண்ணம் என்ற திட்டத்தை பார்க்க ஆனால் ஐயாவுடைய கடைசி கட்ட நேரத்தில் அந்த திட்டம் தொடங்கப்பட வேண்டும் என்று ஆண்டவனுடைய கட்டளை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குதுங்க ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பகுதிக்கு வந்த பொழுது அத்திக்கடவு அவிநாஷி திட்டத்தை அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களோடு சென்று பார்வையிட்ட பொழுது குறிப்பாக இந்த தேர்ட் ஃபேஸ் வாட்டர் பம்பிங் ஸ்டேஷனை நாங்கள்லாம் போய் பார்க்க ஐயா அன்னைக்கு பார்க்கும் பொழுது எங்களுக்கு பக்கம் இருந்துச்சு எல்என்டியினுடைய பொறியாளர்கள்லாம் இருந்தாங்க அதை நாங்கள் சென்று பார்வையிட்டோம் கூட நம்முடைய கட்சி நண்பர்கள் தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க அதை சென்று பார்வையிட்ட பொழுது ஒரு விஷயத்தை மட்டும்தான் பார்த்தோம் உண்மையாலுமே திட்டம் வந்துருமா எல்லாமே அறக்குறையா இருக்கு இவங்க எதையுமே ஃபிட் பண்ண மாதிரி தெரியல ஒரு பக்கம் விவசாய பெரும் மக்கள் எங்களுடைய நிலத்துக்குள்ள பைப்பு போகுது அவங்களுக்கு நம்ம காம்பன்சேஷன் நஷ்டீடு கொடுக்கல இழப்பீடு கொடுக்கல இன்னொரு பக்கம் அதை பார்க்கும் பொழுது முழுமைப்படாம அந்த பாதி பாதியா பைப்பு இருக்குது அதையெல்லாம் பார்த்து விட்டு நம்முடைய தலைவர்கள் சொன்னோம்

ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஒரு வேள்வியோடு நெஞ்சுரத்தோடு ஒரு திட்டத்திற்காக முப்பத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேல ஓட்டு போட்டு இந்தியாவே அது சரித்திரம் அதை இந்த பகுதியில் நடத்தி காட்டுகிறீங்க அதனால் நிச்சயமாக இந்த புத்தகத்தில் நீங்கள் எல்லோரையும் ஆவணப்படுத்தியிருப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு ஆனா இன்னைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீரலை ஏன்னா ஐயாவுடைய இந்த புத்தகத்தை வெளியிடும் பொழுதே இதையும் நாம் பேசியாக வேண்டும் நீங்க இத்தனை குலம் குட்டைக்கு நீங்க தண்ணி கொடுத்துருக்கணும் ஆனால் கொடுத்திங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது ஒரு பக்கம் அரசியல்வாதிகளோடு போராடிய மக்கள் இன்றைக்கி இன்ஜினியர்ஸோட பொறியாளர்களோட சபை போட்டு கொண்டு இருக்கீங்க நாங்கள் எதுக்காக சபை போகிறாங்க ஆனால் நீங்கள் இத்தனை குட்டைக்கு தண்ணி கொடுத்துருக்கணும் ஆயிரத்தி நூறு குட்டைக்கு மேலே தண்ணி கொடுத்துருக்கணும் இன்னக்கும் முப்பது சதவீத குட்டைக்கு தண்ணி போகணும் இந்த பம்பிங் ஸ்டேஷன் ஆறு பம்பிங் ஸ்டேஷனுக்கும் பிரைமரி செகண்டரி பவர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்கணும் ஒரே ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க அந்த பவர் சோர்ஸ் போயிருந்து நீரை ஏற்றுவதற்கு குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் எடுத்து போராடி பெரியசாமி நடராஜன் அவர்களுக்கு தெரியும் இன்னும் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு நஷ்டம் கொடுக்க வேண்டிய இருக்கு அந்த பிரச்சனையும் ஒரு பக்கம் இன்னைக்கு இதெல்லாம் பராமரிக்கணும் ஒரு திட்டத்தை நாம் கொண்டு வந்து விட்டோம் பராமரிப்பதற்கு குழு போட்டுக்கிறாங்களா பாதுகாப்பு குழு போட்டு கிடையாது அதையும் செய்யணும் அதனால் மீதம் இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் குளம் குட்டைகளுக்கும் தண்ணி வரணும் பிரைமரி செகண்டரி பவர் சோர்ஸ் இரண்டாவது கனெக்ஷன் கொடுக்கணுமா வால்வு ரிப்பேர் எத்தனை இடத்துல வாட்டர் லீக்கேஜ் ஆகுது அதையும் சரி பண்ண இதை தாண்டி அடுத்து இன்னும் ஆயிரத்தி நானூறு குளம் குட்டைகள் அவர்களும் தயாராக மேலே நானும் நம்முடைய ஐயா நடராஜ் பிரியசாமி ஐயாவும் நடராஜன் ஐயாவும் பேசும் ஒரு விஷயத்தை பேசுவோம் ஆமா குடிநீர் என்பது அது அடிப்படை உரிமை பண்டமண்டல் குடிநீர் மட்டுமல்ல ஒரு விவசாயிக்கு விவசாய தண்ணீர் என்பது அடிப்படை இது ரெண்டுமே ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் விவசாயம் எப்படி இருக்குன்னா தண்ணி இருக்கிறவங்களுக்கு ஒரு விவசாயம் எங்களை மாதிரி தண்ணி இல்லாம கரூர் பக்கத்துல தொட்டம்பட்டியில் இருக்கிற எங்களுக்கு ஒரு விவசாயம் என்பது உண்மையாக இருக்கு நாங்கள் அமராவதியிலிருந்து வரக்கூடிய உபரி நீரை திட்டமாக மாற்றி எங்களுடைய தோட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது தர்மயோகி போராடி கொண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனா இன்னைக்கு அடுத்து வரக்கூடிய ஆட்சி யாராக இருந்தாலும் கூட இந்த அரசியல் நிகழ்வு விவசாயத்தை மையப்படுத்தி அந்த ஆட்சி நடத்தப்பட வேண்டும் ஒரு ஒரு விவசாயிக்கும் தண்ணீர் என்பது அடிப்படை உரிமையாக அரசாணையாக வெளியிட வேண்டும் ஒரு விவசாயம் ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி பட்ஜெட் போடுறோம் மத்திய அரசுல கோதாவரியிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நீர் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் டிஎம்சி தண்ணிய அதை நம்ம பகுதி கொண்டு வந்து விட்டோம் என்றால் எந்த விவசாயினுடைய அதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது ஏன்னா மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு இன்னைக்கு பாருங்க ட்ரம்ப்புக்கும் நமக்கு என்னங்க மாசங்க ட்ரம்பை பொறுத்தவரை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய விவசாயி இந்தியாவில் ஐயாவுக்கு தெரிவிக்க நீ சராசரியாக ஒரு விவசாயி இந்தியாவில் ஒன்று புள்ளி எட்டு ஹெக்டர் நம்முடைய நிலம் என்பது சராசரியாக இந்தியாவில் ஒரு விவசாயி பெயர்ல ஒன்று புள்ளி எட்டு ஹெக்டர் இருக்கு அமெரிக்காவில் சராசரியாக ஒரு விவசாயியுடைய பெயர்ல நூத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டர் பெரும் விவசாயி நூத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டர் அவங்க அரசு அவ்வளவு சப்சிடி மானியம் கொடுக்குறாங்க அவர்களுடைய பொருள் எனக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நம்முடைய அரிசியினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய அரிசியினுடைய விலை குறைவு நம்முடைய சோளத்தினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய மக்கா மக்காச்சோளத்தினுடைய விலை குறைவு இன்னைக்கு அவ்வளவு சப்சிடி பெரும் விவசாயம் அவங்க அத்தனை பேர் செய்யறாங்க அமெரிக்காவில் ஐயா அவங்களுக்கு தெரியும் பெரியவங்க இருக்கிறீங்க இந்தியாவில் ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள் விவசாயம் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் தான் சர்வீஸ் செக்டர் மேனுபேக்சரிங் இருக்கிறாங்க அமெரிக்காவில் புள்ளி எட்டு சதவீதம் மட்டும்தான் விவசாயம் வெறும் புள்ளி எட்டு ஒரு சதவீத அமெரிக்கா மக்கள் விவசாயிகள் கிடையாது புள்ளி எட்டு ஆனா இங்கே ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள் ட்ரம்ப்னுடைய வேண்டுகோள் என்ன அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய எல்லா விவசாய பொருளுக்கும் எந்த விதமான வரியும் விதிக்காம உங்கள் நாட்டுக்குள்ள நீங்க அனுமதிங்க அது ப்ராசஸ்ட் ஃபுட்டு ஜிஎம்ஆர் இருக்கட்டும் வேற ஏதாவது இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள வரணும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி

நம்மை பொறுத்தவரை உலகத்தில் எந்த நாடு நமக்கு பெட்ரோல் டீசல் கொஞ்சம் குறைவான விலையில கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட வாங்குறோம் ரஷ்யா இருந்து வாங்குறோம் நீ ரஷ்யா இருந்து பெட்ரோல் வாங்குற அதற்கு இருபத்தி ஐந்து பர்சன்ட் வரி விதிப்பு மொத்தமாக ஐம்பது சதவீதம் இந்தியாவிலே வலிய அதனால்தான் பிரதமர் அவர்கள் ஐயா எம் எஸ் சுவாமிநாதன் அவருடைய நூற்றாண்டு விழாவில் புதுடெல்லியில மூன்று நாட்களுக்கு முன்பு பேசும் பிரதமர் அவர்கள் ஒரே வார்த்தையை தான் பேசினாங்க இதுவரை பிரதமர் அவர்கள் ட்ரம்பை எதிர்த்து பேசல ஒரே வார்த்தையை பேசினாங்க நான் என்னுடைய விவசாயிகளோடு இன்னும்

பையனை விட இதை விட அதை விட முட்டை விட கேட்குறான் நம்ப விடுவதற்கு தயாராக தயாராகின்றேன் காரணம் நம்முடைய விவசாயிகள் பண்ணுறது பிரச்சனை இல்லை ஆனால் என்னுடைய நம்பிக்கை அடுத்து வரக்கூடிய எல்லா பட்ஜெட்டிலுமே நம்முடைய மோடி அவற்றை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அது நிச்சயமாக விவசாயிகளை எப்படி ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறாங்களோ குறைந்த பட்சம் இன்னும் ஐந்து மடங்கு ஊக்கப்படுத்துவார் என்பது என்னுடைய நம்பிக்கை அதை காரணங்கள் நிச்சயமாக உள்ள அன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகள் இணைப்புக்கான திட்டம் சில லட்சம் கோடிகள் தேவைப்படுகிறது அது ரெண்டு மூணு பேஸ்ட்ல பண்ணா முடிச்சிடலாங்கம்மா அதுல பெரிதும் லாபம் வரக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கு அங்கிருந்து வரக்கூடிய தண்ணி நமக்கு லாபமாக இருக்கும் அதுவும் நடத்தப்பட வேண்டும் அதே நேரத்தில் ஐயா அம்பலவான செட்டியார் அவர்களை போன்ற ஒரு மா மனிதர்களுக்கு உயரிய கௌரவம் கிடைக்க வேண்டும் அதனால எங்களை போன்ற மனிதர்களுடைய பொறுப்பு அதற்காக நாங்கள் போராடுவோம் என்கிற வாக்குறுதியை கொடுத்து அத்திக்கடவு அவினாஷ் திட்டம் முதல் திட்டத்தை உருப்படியாக முடித்துவிட்டு இன்னைக்கு சில நாட்களுக்கு முன்பு நடந்த பேச்சுவார்த்தை ஏழாம் தேதி நீங்க எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினீங்க ஐயா இன்னைக்கு மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் இந்த நாள் வரும் பொழுது முழுமையாக எல்லா குட்டைகளுக்கும் நாங்கள் தண்ணீர் அனுப்பி இருக்கோம் இப்ப இருந்து பதினோரு நாள் முடியும் பொழுது அதனால எங்களுடைய அரசுக்கு என்னுடைய கோரிக்கை இதுக்கு மேல விவசாயி சட்டப்பட முடியாது இதுக்கு மேல விவசாயி அனுபவம் இதுக்கு மேல விவசாயி ரோட்ல போற முடியாது இதற்கு மேல விவசாயி போராட்டம் இருக்கக்கூடிய கண்ணீரை எல்லாம் விவசாயி இழந்தார் சரி புதுசாக தண்ணீர் உற்பத்தி பண்ணணும் ஆனால் நிச்சயமாக இவர்கள் செறிமடுத்து ஆகஸ்ட் முடிவதற்கு முன்பு எல்லா குட்டைகளுக்கும் தண்ணீரும் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் உடுமல் கடல் அந்த பக்கத்தில் இருக்கிறாங்க தேர்தலுக்கு முன்பு அத்திக்கடம் அவிநாசி திட்டம் இரண்டையும் அறிவிக்க வேண்டும் என்பது ஐயாவுடைய அந்த மேடையில் அந்த புத்தகத்தை வெளியிட்டு நாம் எல்லோரும் சேர்ந்து கோரிக்கையாக இருப்போம் நம்ம கட்சி இருக்கு கூட்டணி கட்சிகள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க இதை நாம் நம்முடைய தேர்தல் முழக்கமாகவும் கையில் எடுப்போம் ஆட்சி நாம் இல்லை ஆட்சி வரும்போது நாமும் முழக்கம் எடுப்போம் அதுக்கான அரசியல் பேசினா தவறா போயிடுறது அரசியல் இல்லாத ஒரு மேடை எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள் அதனால் நிச்சயமாக அத்திக்கடம் அவிநாசி திட்டம் இரண்டு செயல்படுத்தப்பட வேண்டும் ஒன்று முழுமைப்படுத்தப்பட வேண்டும் விவசாயிகளுக்கு மறுபடியும் முன்னுரிமை கொடுத்து தமிழகத்தில் விவசாய பெருமக்கள் அடுத்த இன்னொரு பெரிய சந்தோஷமான விஷயம் பாருங்கய்யா அண்ணன் சுப்பிரமணி அவர்களுக்கு இருக்கிறார் தேவியிலிருந்து நம்முடைய கருப்பையா வாலை கருப்பையா அண்ணன் நான்கு நம்முடைய விவசாய பெருமக்கள் பாராளுமன்றத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு சந்திச்சாங்க ஒரு இருபத்தி ஐந்து நிமிடம் ஐயா நரேந்திர மோடி ஐயாவுக்கு நான்கு விவசாய பெருமக்களும் கோரிக்கை வச்சாங்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி விரைவில் வர இருக்கு இந்த நான்கு விவசாய பெற மக்களும் ஐயா மோடி அவர்கள் விரைவில் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரட்டும் அது அதிகாரப்பூர்வமான அதிகாரிகள் அறிவிப்பாங்க அதனால நிச்சயமாக நம்முடைய கொங்கு பகுதிக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் காத்திருக்கு அதுவும் நல்லபடியில் அது முடியட்டும் என்ற எல்லாம் இறைவனை இந்த நேரத்தில் வேண்டி வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு அவருடைய பாதத்தை தொட்டு வணிக வளர்ச்சி தேர்வு காரணம் போராண முகத்தை நாங்கள் பார்த்ததில்லை இதற்காக எத்தனையோ பேர் இறந்து போய்விட்டார்கள் அவர்களுக்கும் நம்மால் அஞ்சலி சிறந்த முடியல பெயர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஆனா அந்த மேடையில் நின்று கொண்டு அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி இதற்கு போராடி அறுபது ஆண்டு காலத்துல போராடி எல்லோருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் அவர்கள் எங்களுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் நன்றியும் நிகழ்வுல தெரிவித்துக் கொள்கின்றோம் எல்லா அன்பு நண்பர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் மூத்தவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் மூன்றாவது தலைமுறை வரைக்கும் நீங்க வந்திருக்கிறீங்க எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நிகார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த புத்தகம் ஆவணப்படுத்த வேண்டிய புத்தகம் மட்டுமல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அரசு பள்ளிக்கூடத்திற்கும் ஒரு ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் கோபனும் மக்களை சரிதும் அதையும் மனிதர்களை நாங்கள் எல்லாம் அதை செய்து காட்டுகின்றோம் ஒரு ஒரு நூலகத்திற்கு கோபனும் அதையும் நாம் செய்து காட்டுவோம் நிச்சயமாக ஐயாவுடைய வாழ்க்கை ஆவணப்படுத்தப்பட வேண்டிய வாழ்க்கை அதை செய்ததற்காக மறுபடியும் ஒரு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் நன்றி அவகாச திட்டத்தில் விடுபட்ட குட்டைகளுக்காக ஆயிரத்தி நானூறு குட்டைகளுக்கான மனுவை கொடுப்பதற்கு முன்பே